Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமேட்டு
மறக்காம சர்ப்ரைஸ்.
நம்ம கடலை மாவு எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து கால் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து அரிசி மாவு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைனா வந்து ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். கடைசியாக நமக்கு தேவையான அளவு நமக்கு ஆப்ஷனல் தான், எடுத்துக்கிட்டால் நல்லது. காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதை வந்து காலிஃப்ளவரை உள்ளே கொட்டி நம்ம வந்து இப்போ வந்து பாயில் பண்ணணும். தண்ணி வச்சு காலிஃப்ளவரை நம்ம அதில் வச்சு இந்த மாதிரி பாயில் பண்ணிக்கலாங்க. அரை வேக்காடாக நீங்கள் பாட்டுன்னு உங்கள் இஷ்டம் போல் பாயில் பண்ணிங்கன்னா அது மானாவாரியாக போயிடும். அதனால் வந்து அரை வந்து இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வந்து கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போது சில்லி பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, மானாவாரியாக போட்டால் மானாக்கலாம். இது கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் வண்ணம் பூசுறதுக்கு. மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஓவராக தண்ணி ஊற்றினாலும் சரியாக வராது. அப்புறம் நீங்கள் தி அது திரும்பியும் மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த லைட்டாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் மக்களே இப்போ வந்து காலிஃப்ளவரை நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஒரு துண்டாக வந்து மழைச்சாரல் மாதிரி போட்டு வேக வச்சுக்கலாம். ரெடி. இதை நம்ம வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளே போட்டுக்கலாம்.
போட்டு மேலாட்டமாக பர பர பரன்னு தூவிக்கலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் பட்டன் அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். கிறிஸ்பியான அருமையான.